அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பதிவுல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய டெய்லி லைஃப்ல நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த பதிவுகளையும் நம்ம வந்து தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்க போய் பார்க்கலன்னா பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் அடிக்கடி பயன்படுத்தக்கூடியதுதான். அதாவது கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அதாவது கடுகு சிறிது காரம் பெரிது, அந்த மாதிரி வந்து சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இது வந்து மேலோட்டமா, அதாவது கடுகு அப்படின்னு சொல்லும் போதே இதுல எங்க காரம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா மிளகு, அதே மாதிரி இந்த மிளகாய் வற்றல், இஞ்சி, இதுல இல்லாத காரமா கடுகுல இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு கொஸ்டின் வருது இல்ல. ஸோ இது எப்படி வந்ததுன்னா, இப்போ கடுகு அப்படின்ற அந்த என்ன சொல்றதுன்னா, இது காரம் உள்ளது அப்படிங்கிற ஒரு மீனிங்ல தான். அதனாலதான் இதுக்கு வந்து கடுகு அப்படிங்கிற ஒரு நேமே வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ இந்த மிகுதி கருத்தோட அடிப்படையில அதனாலதான் வந்து இந்த பழமொழியே இப்படி உருவாயிருக்கு. இப்ப என்ன அப்படின்னா, இதோட திரிவுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. இப்ப கடு அப்படி சொல்லும்போது கடி, கறி, அப்புறம் வந்து காரம், ஸோ அந்த கடுகு, ஸோ இந்த மாதிரி வந்து வரும். இது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பொருள் இருக்கு இல்லையா? இப்ப உரைப்பு இருக்கு, சினம் இருக்கு சொல்லுவாங்க, கடுகடுன்னு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அது கூட இதை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ற மாதிரி தெரியல. ஏன்னா அந்த கோபம், சினம், உரைப்பு, அதே மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு மீனிங்ல எல்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து யாருனாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு செயலை பார்க்கும்போது நமக்கு கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சில விஷயங்கள் வந்து நமக்கு அதான் அது இரிட்டேட்டா இருக்கும்போது அந்த மாதிரி சொல்றது உண்டு. அதே மாதிரி யார் முகத்தையாவது பார்க்கும்போது இது வந்து அப்படியே கடுகு போட்டு வெடிக்கிற அந்த முகம் மாதிரி இருக்கு, அந்த கடுகு போட்டா வெடிச்சிரும் போலாம், அந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது வந்து இந்த மாதிரி தான் இது பொருள்படக்கூடிய அந்த சொற்கள் இது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா அதை பத்தி வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுட்டு அதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ கடுகு அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து காரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல சுவை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நல்ல சுவையை கூட்டக்கூடியது, ஒரு வலிமையான ஒரு நல்ல சுவையை கூட்டக்கூடியது அப்படின்ற ஒரு மீனிங் கூட இந்த இடத்துல நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து உணவுல வந்து நம்ம சேர்க்கறதுக்கு காரணமே ஒரு நல்ல மனம், நல்ல சுவைக்காக தான். ஸோ இந்த சுவைக்காகவும் மனத்துக்காகவும் மட்டும் இல்லை, இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு.
அதாவது இப்போ என்ன அப்படின்னா, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. இதை இப்படி பார்க்கலாம். கடுகு சிறுத்தாலும் அதனுடைய காரத்துவம் குறையாது. காரத்துவம் நம்ம சொல்லும்போது என்னன்னா அதோட இம்பார்ட்டன்ஸ், அதனுடைய பயன்கள். அதனுடைய பயன்கள் என்னது? குறையாது. அதே மாதிரி கடுகு சிறு, அதாவது கடுகு சிறிது காரம் பெரிது நம்ம சொல்லுவோம்ல, காரகத்துவம் பெரிது. ரொம்ப அதிகமான ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு இதுல. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. அதாவது தலை முதல் பாதம் வரை அந்த மாதிரி. இப்போ ஒவ்வொரு சீடுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குல்ல, அதே மாதிரி இதுக்கும் வந்து நம்ம வந்து மஸ்டர்ட் ஆயில், அதாவது ஃபாரின்லலாம் இதை வந்து நம்ம இப்போ தாளிப்புக்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்றோம். ஆனா ஃபாரின்லலாம் அந்த மஸ்டர்ட் ஆயில் அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கடுகு அரைத்து அந்த பேஸ்ட் அதை கூட எல்லா ஃபுட்டுலையும் யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க பயன்படுத்துறாங்க. ஆனா நம்ம தாளிப்புக்கு பயன்படுத்துறோம். அது மட்டும் இல்ல, நம்மளுக்கு வந்து ஒரு இருமல், அதே மாதிரி ஒற்றை தலைவலி, அதே மாதிரி வந்து ஒரு விக்கல் ஏற்பட்ட சமயங்கள்ல கூட இதை பயன்படுத்துறாங்க. அப்புறம் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய நிறைய சத்துக்கள் இருக்கு இல்லையா, கால்சியம், மெக்னீசியம், நிறைய சத்துக்கள், தாது உப்புகள்லாம் இருக்கு. ஸோ நமக்கு வந்து ஏற்படக்கூடிய அந்த மூட்டு வலி, தசை வலி, அதுக்கப்புறம் முக்கியமா செரிமான கோளாறு. ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய ஃபுட்டு வந்து என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்றோம் நமக்கே தெரியல, ஏன்னா கிடைச்சதை சாப்பிட்றோம். அப்போ அந்த டைஜஷன் ப்ராப்ளம் வந்துருது இல்லையா? அப்போ அந்த செரிமான கோளாறுகளை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு மருத்துவம் வந்து இந்த கடுகு உணவுக்கு இருக்கு. அதே மாதிரி வந்து ஒரு நல்ல கொழுப்பு, அதாவது அந்த கெட்ட கொழுப்பை வந்து அகற்றக்கூடியது, அது ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது. அதே மாதிரி விஷ முறிவு, அதாவது இப்போலாம் வந்து இந்த தற்கொலைக்கெல்லாம் நிறைய முயற்சி பண்ணி இந்த மாதிரி மருந்துகள்லாம் குடிச்சிடுறாங்க. அதே மாதிரி பூச்சி கடிக்கு ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கு. அந்த விஷத்தெல்லாம் முறிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கடுகு உணவுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இதுல இருக்கு. அப்போ இதுல வந்து குறிப்பா இதுல நிறைய, அதாவது 40க்கும் மேற்பட்ட கடுகு வகைகள் வந்து உலகம் ஃபுல்லாவே வந்து பயன்பாட்டுல இருக்கு. அதாவது என்ன என்ன சொல்றாங்க, பயிரிடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்காங்க. 40க்கும் மேற்பட்ட வகையான அந்த கடுகு விதைகள் வந்து பயிரிடப்படுது அப்படின்ற ஒரு அருமையான தகவலும் இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்போ இந்த கடுகு வகையிலேயே மலைக்கடுகு, நாய்க்கடுகு, அதே மாதிரி என்ன சொல்றது, கருங்கடுகு, இந்த மாதிரி நிறைய கடுகு வகைகள் இருக்கு இல்லையா? இதுல குறிப்பாக வெண்கடுகு அப்படின்ற ஒரு வகை இருக்கு. இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது வந்து தேவகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆன்மீகத்துல ரொம்ப அதிகமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா இது வந்து ஒரு எதிர்மறை சக்தியை வந்து, அதாவது என்ன சொல்றது, எதிர்மறை சக்திகள் வீட்டுக்குள்ள வராம இருக்கிறதுக்காகவும், நமக்கு வந்து ஒரு ஒரு நல்ல மன ஆரோக்கியத்தோட ஒரு நிம்மதியா இருக்கணும் வீட்டுல அப்படின்னா, அந்த ஒரு ஆன்மீகத்துல வந்து இந்த வெண்கடுகை பயன்படுத்த சொல்றாங்க. அதாவது நம்ம சாம்பிராணி புகையெல்லாம் போடுறோம் இல்லையா? சோ அந்த தூபம் போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல இந்த வெண்கடுகை போட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு மன அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது ஆன்மீகத்துல. அது மட்டும் இல்ல, இந்த வெண்கடுகுல மருத்துவமும் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. மத்த கடுகள் மாதிரியே இதுக்கும் வந்து மருத்துவ குணம் இருக்கு. இருந்தாலும் குறிப்பா கர்ப்பப்பை சம்பந்தமான அந்த கர்ப்பப்பை கோளாறுகள், அந்த நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பை கட்டிகளை வந்து இது சரி பண்ணக்கூடிய ஒரு நல்ல தகவலும் இருக்கு. இதை வந்து பயன்படுத்துறது மூலமா இது வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து அதாவது மருத்துவ குறிப்புல இருந்தாலும் இதை எப்படி முறையா பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, இப்ப இது வந்து விக்கலுக்கு விக்கல் சரி பண்ணுது, அதே மாதிரி வந்து நல்ல கொழுப்பை கொடுக்குது, விஷமுறிவா இருக்கு. ஸோ எல்லாமே நம்ம சொல்றோம். எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பயன்படுத்தணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா எடுத்த உடனே நம்ம வந்து எல்லாத்தையும் இது பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், எந்த அளவுக்கு நமக்கு செட் ஆகும் அப்படிங்கிறது. ஏன்னா அலர்ஜிஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஒருத்தருக்கு செட் ஆகும், ஒருத்தருக்கு செட் ஆகாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு எந்த மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தும் போது ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷனா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்ப சொல்லக்கூடியது எல்லாமே இன்ஃபர்மேஷன் தான். இது எப்படி பயன்படுத்தணும்னு நம்ம தான் வந்து கரெக்டா அதை முறையா பயன்படுத்துறது நல்லது. ஸோ இதை வந்து இது மூலமா நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது, காரகத்துவம் குறையாது. ஸோ இப்போ பயன்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் அப்போ ஒருத்தரை பார்த்துட்டு, அதாவது என்னன்னா ஒருத்தருடைய தோற்றத்தையோ அவங்களுடைய நிறத்தையோ வச்சு அவங்கள வந்து நம்ம அவங்க இப்படிதான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ள நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும், நிறைய ஆற்றல் இருக்கும். அப்போ ஒருத்தரை எப்படி நம்ம வந்து இது பண்ணணும்னா அவங்களுடைய திறமை, அவங்களுடைய ஆற்றலை வச்சுதான் நம்ம வந்து அவங்கள வந்து எடை போடணுமே தவிர சும்மா இவங்க வந்து இப்படிதான் அப்படிதான் வந்து நம்ம மனுஷங்களை வந்து எடை போடக்கூடாது. ஸோ அதாவது தோற்றத்தையோ நிறத்தையோ வச்சு எடை போடக்கூடாது அப்படின்றதுக்காக முன்னோர்கள் இதை சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம கண்கூடாவே இப்ப பாக்குறோம், சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து பெரிய ஆள் மாதிரி பேசுறாங்க, அவ்வளவு நாலேஜா பேசுறாங்க, நல்லா பாடுறாங்க. ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து அப்படி கத்துக்கிட்டு அப்படி பாடின பாட்டெல்லாம் இன்னைக்கு அசால்ட்டா ஒரு சின்ன குழந்தைங்கள்லாம் பாடுறாங்க. நம்ம நிறைய டிவிகள்ல எல்லாம் பார்த்திருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அப்ப இது வந்து அவங்களுடைய திறமை எந்த அளவுக்கு இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம எடை போட முடியுதா? அது மட்டும் இல்ல, ஏன்னா அவங்க சின்னவங்க தான், அவங்களுக்குள்ள எவ்வளவு திறமைகள் இருக்கு. இன்னைக்கு வந்து நிறைய அவார்ட்ஸ் வாங்குது, நிறைய எங்கெல்லாம் போய் சாதிச்சுட்டு வராங்கன்னா அவங்களுக்குள்ள உண்டான திறமை, ஆற்றல் அது ஏதாவது ஒரு சூழ்நிலையில வெளிப்படும். அதுக்குள்ள நம்ம வந்து அவங்கள தவறா வந்து நினைச்சிடக்கூடாது. அப்படி நினைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எண்ணெய் சட்டியில போட்டு இன்னைக்கு கடுகுக்கு வந்து எவ்வளவு சமையல்ல நம்ம பெரிய கில்லாடியா இருந்தாலும் இன்னைக்கு கடுகு தாளிக்கும் போது கொஞ்சம் ஒதுங்கி தானே நிக்கிறோம். ஏன்னா மேல எல்லாம் தெரிச்சிருது இல்ல. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு பயம் இருக்க தானே செய்யுது, நம்ம பயந்துட்டு தானே இருக்கோம். சோ அதே மாதிரி அவர்களுடைய ஆற்றல் ஒரு சூழ்நிலையில வந்து வெளிப்படும் போது அவர்களுடைய அந்த தாக்கம், நம்ம அவங்கள ஏதாவது சொல்லியிருந்தோம்னா அந்த தாக்கம் கண்டிப்பா நம்மளை பாதிக்கும். அதனால அதை வச்சு நம்ம வந்து சின்னது தானே அப்படின்றது எடை போடக்கூடாது மனிதர்களை. அது மட்டும் இல்ல, இதை இன்னொரு விதமாவும் நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இப்ப வீட்டுல பெரியவங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப ஏஜ் ஆயிருக்கும். ஸோ வயசானவங்க இவங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தோணுனதெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா அவங்க நிறைய அனுபவங்கள், நிறைய விஷயங்களை அவங்க வாழ்க்கையில வந்து சந்திச்சிருப்பாங்க. அவங்களுடைய ஆலோசனைப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுல எந்த தவறுமே எப்பவுமே வந்து நமக்கு வராது. ஸோ அவங்கள கூட வச்சுக்கிறது நமக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி. ஸோ அவர்களுடைய அந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இது மூலமா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து, அதாவது மருத்துவ குணங்களாகட்டும், இதை இந்த மாதிரி பெரியவர்கள் வந்து முன்னோர்கள் சொன்ன இந்த நல்ல விஷயங்களையும் நம்ம எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கணும். வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள்ல இதே மாதிரி உண்மையான பழமொழி இல்ல நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நம்ம கொண்டு வருவோம். ஸோ பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.